வந்து உன் படத்தை பத்தி அப்படி சொன்னாரு இப்படி சொன்னாருன்னு சொல்லிட்டு. ஏன்னா சக்தி அண்ணனுக்கு வந்து நான் அவரு என் ஃப்ரெண்டுங்கெல்லாம் தெரியாது, நான் சொல்ல வர்றவங்க அவங்க வந்து என் ஃப்ரெண்டு அப்படிங்கிறதுலாம் எந்த ஃபீலுமே இருக்காது, தெரியாது அவருக்கு. யாரா இருந்தாலும் அவ்வளோ பாசிட்டிவா சொல்லுவாங்க, அவ்வளோ பாசிட்டிவா சொல்லுவாங்க. அப்போ வந்து அந்த படத்தோட ஒரு ஆத்மாவை பெருசா கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அந்த வார்த்தை இருக்குல்ல, அந்த வார்த்தை எல்லா பக்கத்துலயும் ஒழிச்சது வந்து சக்தி அண்ணன் மூலியமா தான். ஆனா நீங்க உள்ள வந்தது வந்து எனக்கு பயங்கர ஹாப்பினா, பயங்கர பெரிய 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 சந்தோஷம் எனக்கு. ஆஹ் கண்டிப்பா அந்த படம் ஒரு நல்ல ஒரு பெரிய வெற்றி பெறுறதுக்கு சக்தி அண்ணன் ஆஹ் முழு முதற் காரணமா அவங்க இருப்பாங்க. அடுத்து என்னோட இயக்குனர் ஆஹ் ஜான் பிரதர். சத்தியமா சொல்றேன், இண்டஸ்ட்ரியில நான் ரொம்ப வருஷமா ஓடிக்கிட்டே இருக்கோம். நாங்க வந்து ஷார்ட் ஃபிலிம் மூலியமா தான் பழக்கமானோம். எங்க நாங்க விஜய் சார் ச- வீடு இருக்கு இல்லைங்களா, அந்த காரணங்களை நாங்க சந்திச்சுக்கிட்டோம். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சேர்ந்து தான் ஓடிட்டு இருக்கோம். ஸோ அன்னைக்கு நம்ம சேர்ந்து ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணோம். அந்த ஸ்டார்ட் பண்ணி அங்க வேற ஒரு கதை நாங்க ரெடி பண்ணோம். ஸோ அந்த கதை வந்து எங்களால் டேக்கப் பண்ண முடியல. அதுக்கப்புறம் வந்து பைரிக்குள்ள நாங்க byri தான் எனக்கான கதைன்னு சொல்லி தீர்மானம் பண்ணோம். அந்த கதைக்குள்ள அது அவ்வளவு பெரிய உழைப்பை கொடுத்தது வந்து ஜான் பிரதர் தான். ஸோ அவரு இது வரைக்கும் சொல்றேன், எல்லாருமே கோவப்படுறாங்க, எல்லாருமே சண்டை போடுறாங்க, எல்லாரோடையும் சண்டை பிரச்சனை இருக்கும். ஏன்னா நான் எப்படி பார்த்தேன், நான் ஜான் பிரதர் எப்படி பார்க்கறேன் அப்படின்னா, எத்தனையோ இயக்குநர்கள் எத்தனையோ நண்பர்கள் வந்து இருக்காங்க. ஆனா ஒரு இன்டென்ஸா ஒரு விஷயத்துக்காக போராடி இதை நான் கொண்டு போய் சேர்க்கணும், இது வந்து எனக்கு வேணும்னு சொல்லி லைஃப்ல அவ்வளோ க- பொருளாதார ரீதியா வந்து நிறைய கஷ்டங்கள் இருக்கும். அவருக்கு வந்து நிறைய ஏகப்பட்ட பேர். அவரு அருண் சொன்னார் இல்லையா, சைக்கிள்லயே போவாரு சைக்கிள்லயே வருவாருன்னு சொல்லுவாங்க இல்லையா. நாங்க வந்து பெரிய சம்பளம்லாம் கொடுக்கல. நான் டெய்லி ஆக்சுவலா அவ்வளோ ரொம்ப ரொம்ப கஷ்டத்துக்கான சுச்சுவேஷன்ல தான் நாங்கள் வந்து அவரை நான் ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா கூட இந்த படத்துக்காக இவ்வளவு இன்னைக்கு வரைக்கும் கூட பெரிய உழைப்பு. ஒரு ஷூட் டைம்ல எல்லாம் கிட்டத்தட்ட அவர் தூங்கி நான் பார்த்ததே கிடையாது. டே நைட் ஷூட் போவோம், அவர் நடிக்கவும் செய்வாரு, ஷூட் எல்லாமே ப்ரிப்பேர் ஆவாரு. அவர் தூங்கி ஒரு முழுசா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தூங்கி நான் பார்த்ததே கிடையாது. நீங்க நம்புறீங்களான்னு தெரியல, உண்மை அதுதான் உண்மை. அவ்வளவு பெரிய உழைப்பாளி, அவ்வளவு பெரிய சின்சியரான ஆட்கள். சண்டைகள் இருக்கும், அது எதுவுமே பர்சனலா இருக்காது. அந்த ப- அந்த அந்த எந்த சண்டையுமே ஒரு படம் சார்ந்து இந்த படம் எனக்கு வேணும், பெருசா வேணும், இந்த படத்தை நான் கொண்டு போய் சேர்க்கணும், என் படம் சூப்பரா வரணுங்கிற இன்டென்ஸ் இருக்குமே தவிர அதுல யார் எதுலயும் வெஞ்சன்ஸ் இருக்காது. யாரும் யார்கிட்டையும் எல்லார்ட்டையும் மனசு கஷ்டம் இருக்கும். ஆனா அந்த ஃபீல் பண்ணிட்டாங்க ஜான் இப்படிதான் அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்கன்னா அந்த இடம் வந்து அது அடுத்த நாளே ஒரு ஒரு பெரிய விஷயத்த ஒரு சந்தோஷத்தை உடனே பகிரக்கூடிய ஒரு எனக்கு குணமும், ஒரு கோவம் வந்தா உடனே ஆஹ், அந்த மாதிரியான குணம் தான். நான் அப்படிதான் பாக்குறேன் அவங்கள, ஜான் பிரதர் அப்படிதான் பாக்குறேன். ஸோ இந்த படம் வந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்காலத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும். அவரோட வெற்றி இந்த மு- ரொம்ப முக்கியமான வெற்றியை நான் பாக்குறேன். ஏன்னா இவர் ஜெயிச்சே ஆகணும். ஸோ அந்த அந்த வெற்றி வந்து கண்டிப்பா அவருக்கு வந்து அடுத்து இன்னும் நிறைய நல்ல படங்கள் வந்து இண்டஸ்ட்ரிக்கு வந்து கண்டிப்பா கிடைக்கும். ஸோ அவரோட வெற்றியை வந்து நான் ரொம்ப பெரிய வெற்றியா நான் வந்து எதிர்நோக்கி காத்து கொண்டு இருக்கிறேன். ஸோ நீங்க பெருசா ஜெயிப்பீங்க கண்டிப்பா.
ஸோ அடுத்து கவித்திரன், இப்போ பொன் மனோபன் ஆக்சுவலா இல்லை, இப்போ கவிஞர் கவிஞராக மாறிட்டாரு. சொன்ன மாதிரி தான் என்னன்னா, அவர் வந்து ஒரு பத்து பேத்துக்கு சமம். அவர் ஒரு ஆள் ஆள் பார்க்க வந்து அவர் அப்படி இருப்பார், லீனா இருப்பாரு. ஆனா வந்து ஒரு பத்து ஒரு மலைக்கு சமம் அவர். அவர் அவ்வளோ அவ்வளோ பெரிய எஃபர்ட் போடக்கூடிய அவ்வளோ சின்சியரான ஒரு ஆள். நான் வந்து நான் கூட்டு வந்தேன். கூட்டு வந்ததுக்கு அப்புறம் வாங்க போது நீங்க தான் பண்றீங்க ஈபின்னு சொன்னேன். ஈபிக்கான வார்த்தை கூட ஆக்சுவலா ஒரு பாடலாசிரியர் இல்லையா, அவர் அவரோட அந்த ஒரு நேர்மையான ஒரு எண்ண, அந்த புத்தி, அந்த போக்குக்காக தான் அவரோட எண்ணங்கள் நேர்மையா இருந்தது, செயல் நேர்மையா இருந்தது, உண்மைத்தன்மை இருந்தது. ஸோ அந்த உண்மைத்தன்மை தான் எனக்கு. ஸோ அவன் வந்து சான்ஸே இல்லை அவனுக்கு. அவனு இது இதுக்கு நடுவுல இந்த byri படம் ஏன் அவனுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னா, அவ்வளோ கஷ்டப்பட்டான். அவன் பர்சனல் லைஃப்லையும் சரி, ஃபேமிலி லைஃப்லையும் சரி, ஃபினான்ஷியலாகவும் சரி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான். நிறைய விஷயங்கள் இழந்துட்டான். ஸோ அவனுக்கு வந்து இந்த byri வந்து ஒரு பெரிய வெற்றி, பொருளாதார வெற்றியை, ஒரு ஒரு அங்கீகாரத்தை அவனுக்கு கொடுக்கணும். நிறைய நல்ல படங்கள் பண்ணக்கூடிய அவ்வளோ டேலண்டான ஒருத்தர். ஸோ அவன் வந்து அவ்வளோ சின்சியரான, எங்கனாலும் எங்க தொங்கிட்டு இருப்பானே தெரியாது. ஏன்னா அவ்வளோ ஃப்ரேமிங் அவ்வளோ சூப்பராக காட்டியிருக்கான். படம் ஃபுல்லாக அவ்வளோ உழைப்பு இருக்கு அவனோடது. எங்க நிற்பான், என்ன பண்ணுவான், எது மேல நிற்பான் அப்படிங்கலாம் தெரியும். ஒரு ஷாட் வரும் ஆக்சுவலாக அது படத்துல. நான் பைக்ல வந்து அவ்வளோ ஸ்பீடா நான் எண்டில் வருவேன் இல்லையா, அந்த ஷாட் வந்து ரொம்ப லைவா எடுத்த ஷாட் அது. அதுக்கு அவ்வளோ ஸ்பீடா நான் வருவேன், அதை விட ஸ்பீடா இவன் வரணும், அவன் வரணும். ஸோ எல்லாம் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ்னால போட வரேன்னு பேசிட்டு இருக்கேன், அது ஒன்றும் இல்லைல்ல. ஸோ அதனால அவன் அப்படி அப்படி ஓடி வந்துட்டு இருப்பான். அவ்வளோ எஃபர்ட் இருக்கு அவனோட எஃபர்ட்டு. ஸோ அவன் வந்து இந்த படம் மூலியமா அவனோட அவனுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கணும் அவனுக்கு. ஆனா அந்த சுச்சுவேஷன்லயே டேய் இது இந்த படம் ரிலீஸ் இருக்குடா, வேணும்டா வாடா அப்படின்னு சொல்லும்போது வந்து அவ்வளோ சீரியஸான சுச்சுவேஷன் எங்க கூட டே நைட்டா இருக்கக்கூடிய ஒரு சோல் வந்து சதீஷ். ஸோ அவனும் கிட்டத்தட்ட இண்டஸ்ட்ரியில ஒரு மோர் தென் டென் ஃபிஃப்டீன் இயர்ஸாக ட்ரை பண்ணிருக்கக்கூடிய ஒரு எடிட்டர். நாங்கள் ஷார்ட் ஃபிலிம்லேருந்து நிறைய பண்ணிட்டு இருக்கோம். அவங்களுக்கும் ஒரு நல்ல ரெக்கக்னேஷன்ஸ் இந்த படம் மூலியமா வரணும். மொத்த டீமாவே இது ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான டீம் அப்படிங்கிற ஒரு அப்ரிசியேஷன் வந்து எல்லார் மத்தியிலையும் வரணும். ஸோ அதுக்கு நீங்கள் பெரிய சப்போர்ட் பண்ணணும். Thank you Satish. உன்னோட உழைப்பு வந்து இந்த பைரியில் வந்து ரொம்ப பெருசு. சேகர், ஸோ சேகர் வந்து விஎஃப்எக்ஸ் நிறைய சின்ன சின்ன சண்டை. இது உண்மையாக சின்ன படம்லாம் கிடையவே கிடையாது. நான் நடிச்சு சொல்கிறேன், நாங்கள் எல்லாம் புதுசு தான், நாங்கள் எல்லா டீமும் எல்லாருமே புதுசு தான். ஆனால் அவ்வளோ பேரும் பெரிய பெரிய ஹீரோஸ்க்கு பண்ணக்கூடிய அவ்வளோ விஷயங்களும் எனக்கு பண்ணியிருக்காங்க. அந்த அவ்வளோ அவ்வளோ விஷயங்களும் நாங்கள் அறிமுகம் தான் இருக்கோம், அவ்வளோதான். நாங்கள் வந்து சின்னது பெருசுங்கிறது இல்லை, எங்களுக்கு இது அறிமுகம். ஆனா இந்த படம் வந்து உண்மையா ரொம்ப பெரிய படம். நீங்க ஃப்ரேம் பார்க்கும்போது தெரியும், எல்லாமே ரொம்ப பெரிய படம். இந்த படத்துல அவரோட உழைப்பு வந்து சிஜிக்கு வந்து அவ்வளோ பெரிய ஒரு பெரிய சப்போர்ட், மாரல் சப்போர்ட் எங்களுக்கு வந்து சேகர் பிரதர் பண்ணியிருக்காரு. ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர். ஸோ அடுத்து வந்து D get in studios வந்து ஸ்ரீராம் அவர். எங்களுக்கு நாங்கள் தான் சொல்லலை, ஒரு படத்துக்கான உழைப்பை தவிர நாலு படத்துக்கான உழைப்பு தான் நாங்கள் திரும்ப திரும்ப பண்ணிட்டு இருந்தோம். அந்த எதுலையுமே முகம் சுளிக்காம எங்களுக்கு எப்போ என்ன அவுட்டு கேட்டாலும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நண்பர் வந்து ஸ்ரீராம். ஸோ அவருக்கு நடக்கணும். Thank you, thank you, thank you. So அடுத்து வந்து ரமேஷ் அண்ணன். ரமேஷ் அண்ணன் இல்லைன்னா நாகரிகம் அந்த படத்தை நாங்கள் ஷூட் பண்ணிருக்கவே முடியாது. ஸோ அவ்வளோ பெரிய சப்போர்ட். Thank you Ramesh அண்ணன் உங்களுக்கு. வினு அண்ணன், ஸோ வில்லனா வந்து ரொம்ப பெரிய வந்து சப்போர்ட் நமக்கு அண்ணன் பண்ணியிருக்காங்க. அடுத்து சரண்யா. சரண்யா வந்து இந்த படத்துக்கு வந்து பெருசாக நாங்கள் வந்து எங்க எங்கே கூப்பிட்டாலும் ஓடி ஓடி வரக்கூடிய ஒரு ஆள் சரண்யா. ஸோ thank you Saranya, பெரிய சப்போர்ட் எனக்கு. அம்மா, ஸோ அம்மா வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. இந்த படம் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய பிரேக் கிடைக்கணும். அவங்க ரொம்ப வருஷமா ட்ரை பண்ணியிருக்காங்க, ஒரு பெரிய பிரேக் கிடைக்கணும். Thank you. அடுத்து என்னோட ஹீரோயின் Meghana. ஸோ நிறைய பிரச்சனைகள் வந்து இருந்திருக்கு, ஆனால் கூட முகம் சுளிக்காம எந்த சூழ்நிலையும் எல்லா கட்டத்துலையுமே எங்க கூட நின்று கோஆப்ரேட் பண்ணி நீங்க அவ்வளோ நல்ல பொண்ணு அந்த பொண்ணு அவங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு நல்லது நடக்கணும். ஸோ எல்லாரையும்.
நண்பர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெ- தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் என்னை பற்றி சொல்லணும்னா எல்லாம் சேகர் சொல்லி முடிச்சிட்டாரு. டீமை பற்றி சொல்லணும்னா டைரக்டர் சொல்லி முடிச்சிட்டாரு. நான் இப்போ என்ன பேச? ஆஹ், நான் ஒன்று பேசலாம். சினிமாவே பார்க்காத ஒருத்தரை ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் ஆக்கிட்டாரு செய்யாது, அதுதான் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் எவ்வளோ கஷ்டப்பட்டா அது எல்லாமே சொல்லி முடிச்சிட்டாங்க. இப்போ நாங்கள் இப்போ உங்க உங்களை நம்பி தான் இருக்கோம். ப்ளஸ் அதுக்கப்புறம் மீடியா, அதுக்கப்புறம் ஆடியன்ஸ், பெருசாக சக்தி என்ன, நீங்கள் எல்லாம் எங்களை கொண்டு போய் அந்த இந்த பைரிங்கிற ஒரு டீமை கொண்டு போய் நல்ல இடத்துல சேர்ப்பீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. நன்றி, வணக்கம்.
அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். சோ அந்த வழியில் byri வெற்றிக்கு பிறகு byri இயக்குநருக்கும் வாய்ப்பு கொடுப்பார் என்று நம்புகிறோம். திரு சக்தி அவர்கள்.
முதல் அறிவிப்பு. வணக்கம். ஸ்டேஜில் எல்லாரும் நிறைய பேர் பேசினாங்க. பேசும்போது byri படத்துக்கு வந்து சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி வந்து ஒரு முக்கிய அட அடையாளமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி சொன்னாங்க. உண்மையிலேயே சக்தி ஃபிலிம் ஃபேக்டரிக்கு byri ஒரு அடையாளமா மாறணுங்கிறது தான் என்னோட இது. நிச்சயமா இது சாதாரணமான படம் இல்லை, என்ன நம்புங்க. நிச்சயமா இது சாதாரணமான படம் இல்லை. இந்த வருஷத்தோட கடைசியில இந்த பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் நீங்க உங்களோட பேனாவை எடுத்து இந்த வருஷத்தோட சிறந்த படங்கள் அப்படின்னு எழுதுவீங்க. எழுதும்போது பைரியோட பேரு நிச்சயமா அதுல இருக்கும்.
இது வந்து என்னோட நம்பிக்கையில நான் இதை சொல்றேன். ஏன்னா ஒரு படம், அந்த படத்தை ஆத்மார்த்தமா எடுத்துட்டு போகக்கூடிய கலைஞர்கள், டெக்னீஷியன், டீமு, கிட்டத்தட்ட இந்த ப இந்த இந்த படம் வந்து ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பது பேர் இருப்பாங்க. இந்த நாற்பதுல இருந்து ஐம்பது பேரோட ஒரே ஒரு ரியாக்ஷன் கூட தவறு இருக்காது. இது வந்து பெரிய பெரிய படங்கள்ல பார்த்தா கூட இந்த பக்கம் வந்து நரம்பு படைக்க ஹீரோ கத்திக்கிட்டு இருப்பாரு, பக்கத்துல ஒரு அம்மா நின்று சிரிச்சுக்கிட்டு இருக்கும். அப்படி கிடையாது. இது அவ்வளோ பர்ஃபெக்ஷன், அவ்வளோ பர்ஃபெக்ஷனா ஒரு படம், மிகச்சிறந்த படமா, மிகச்சிறந்த படமா, ஆகச்சிறந்த படமா ஆஹ் நம்ம அறிமுக இயக்குனர் ஜான் கிளேடி எடுத்திருக்கார். எல்லாருமே சொன்னாங்க, நாங்க வந்து பதினஞ்சு வருஷமா கஷ்டப்பட்டோம். இதுல உள்ள ஒவ்வொரு டெக்னீஷியனும் இது எல்லாரும் சொல்றதுதான், பதினஞ்சு வருஷம் கஷ்டப்படுறாங்கிறதுனால அவங்கள யாரும் கொண்டாட முடியாது. ஆனா பதினஞ்சு வருஷம் கஷ்டப்பட்ட ஒருத்தங்க சரியான விஷயத்த பண்ணா நம்ம கொண்டாடியே தீரணும். Sakthi film factory கொண்டாடும். பைரிங்கிற ஒரு படத்தை, படத்தோட வெற்றியை உறக்க கத்தி சொல்லணுங்கிறது தான் என்னோட மிகப்பெரிய ஆசை. byri வெற்றி வெற்றி படம் இல்லை, மிகப்பெரிய வெற்றி படம் அப்படின்னு ஒவ்வொரு ஒரு சில படங்கள் அதுதான் வந்து அதுல உள்ள ஒவ்வொருத்தரும் தனித்தனியா, அதாவது படமா மொத்தமா ஒண்ணு இருக்கும், தனித்தனியா பார்த்தோம்னா ஒவ்வொருத்தரோட ஒர்க்கு தனித்தனியா தெரியும். நிறைய டைம் ஆயிடுச்சு, நான் நேரம் கருதி ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாவெல்லாம் மென்ஷன் பண்ணல. ஆனா ஒரு குழு முயற்சி அப்படின்னா இப்படி இருக்கணும். ஒரு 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 குழு முயற்சி, அந்த படத்து மேல ஒவ்வொருத்தருக்கும் உள்ள டெடிகேஷன், ஆத்மார்த்தமான பிணைப்பு அப்படின்னா வந்து பைரியா தான் இருக்கும். ப்ரிவியூக்கு, அதாவது படம் ரிலீஸ்க்கு முன்னாடி ஒரு படத்தை அதிக தரம் நான் பார்த்த படம் வந்து பைரியா தான் இருக்கும். எனக்கு என்னோட ஒரே ஆசை பைரியோட வெற்றியை சத்தம் போட்டு சொல்லணும், இதே ஸ்டேஜில் சொல்லணும் அப்படிங்கிறதான் பெரிய ஆசை. அதுக்கு முழு தகுதி உள்ள படம், முழு தகுதி உள்ள படம். அந்த அந்த இயக்குனர் ஒவ்வொரு ஃப்ரேமையும் செதுக்கியிருக்காரு. அதை தாண்டி அவர் அது அதுல வந்து ஒரு நடிகரா நடிச்சிருக்காரு. அந்த நடிகர் வந்து நான் ஃபர்ஸ்ட் படம் பார்க்கும்போது இவர் தான் இயக்குனர்னு தெரியல. நான் நான் அவரை ஃபாலோ பண்ணேன், யார் அது இந்த மாதிரி இயல்பா ஒருத்தர் நடிக்கிறாரு. சையது புதுமுக நடிகர், ஒரு பெரிய நடிகர் நடிக்க வேண்டிய, பெரிய நடிகர் மெனக்கண்டு நடிக்க வேண்டிய, உச்ச நட்சத்திரங்கள் மெனக்கட்டு நடிக்கக்கூடிய ஒரு விஷயத்த அவ்வளவு அழகா பண்ணியிருக்காரு. இதுல இதுல பண்ண பண்ணியிருந்த பண்ணையார் கேரக்டரா இருக்கட்டும், அந்த வில்லன் கேரக்டரா இருக்கட்டும், அம்மா கேரக்டரா இருக்கட்டும், சரண்யா ஹீரோயின், இது இது வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு கேரக்டரும் வந்து தனித்தனியா பளிச்சு பளிச்சு இருக்கும். இந்த வருஷத்தோட சிறந்த சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட் யாருன்னா ஸ்ட்ரைட்டா நீங்க வந்து பைரியிலேருந்து ஒருத்தவங்களை எடுக்க முடியும், பிக் பண்ண முடியும்.
அந்த அளவுக்கு அருமையா இருக்கு. ஒரு பதினஞ்சு வருஷம் சிரமப்பட்டேன் அப்படின்னு கஷ்டப்பட்டேன், இந்த சினிமாவுக்கு வர்றதுக்கு கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் இல்லைங்க. இந்த கஷ்டப்பட்ட எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல படம் எடுத்திருக்காங்க. நம்ம நம்ம தினேஷ் பிரதர் தினேஷ் பிரதர் வந்து இந்த படத்தை எடுத்துட்டு வந்து என்கிட்ட காமிச்சாரு. அந்த படம் பார்த்து நான் சைன் பண்ண நாள்லேருந்து என் மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்குது, இந்த படத்தை ஜான் கிளேடி இப்ப இந்த படம் பண்ணிட்டாரு, ஒருவேளை ஒரு ரெண்டு படம் பண்ணியிருந்தாருன்னா இந்த படத்தோட அட்டென்ஷன் வந்து ஒட்டுமொத்தமா எல்லாருக்கும் போய் நின்றுருக்கும். இதுல உள்ள ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் இருந்தா எல்லாரும் போய் நின்றுருக்கும். இந்த புதுமுக நடிகர்களையும் புதுமுக டெக்னீஷியனையும் மக்களை நம்ப வச்சு எப்படி தேட்டருக்கு எடுத்துட்டு வரணுங்கிறது மட்டும்தான் என் மைண்ட்ல ஓடிக்கிட்டு இருக்கு. உள்ள வந்தா படம் பம்பரிட்டு. அதுக்கு எங்களோட ஒரே புகலிடம், வேற எதுவுமே சான்ஸ் கிடையாது, பத்திரிகையாளர்கள் மட்டும்தான். நல்லா இல்லாத படத்துக்கு, சுமாரான படத்துக்கு இருவேறு வகையான விமர்சனங்கள் உங்கள்கிட்ட வந்திருக்கு. ஆனா இது வரைக்கும் ஒரே ஒரு நல்ல படத்துக்கு கூட தவறான விமர்சனம் வந்ததில்லை. byri படத்துக்கு உங்கள்கிட்ட வரக்கூடிய, உங்க பேனாவிலேருந்து வரக்கூடிய மை மட்டும்தான் முழு ஆதாரம். ஒரு தயாரிப்பாளர் ஒட்டுமொத்த டீமை நம்பிட்டு கடல் கடந்து இருந்துட்டு ஒரு பணத்தை அங்கேருந்து இங்க போடுறார். ஒரு நல்ல மனிதர் நல்ல டீமை நம்பி பணத்தை போடுறாரு. அந்த பணம் ஒரு ப்ராடக்டா கன்வெர்ட் ஆகி நிற்குது. அந்த ப்ராடக்ட் வந்து மற்ற தொழில் மாதிரி இல்லை. ஏதோ ஒரு அமௌண்ட்ல நான் அந்த தொழில படம் போட்டேன், இந்த இந்த நான் போட்ட பணத்துல வந்து ஒரு செவன்டி பர்சன்ட் வந்துருச்சு, எயிட்டி பர்சன்ட். இது வந்து ஒரு சிலை வடிவ சிலை மாதிரி தான். அது சிலை வடிவமைக்கும் போது கண்ணு காது மூக்கு எல்லாத்தோட சேர்ந்து வந்துச்சுன்னா தான் அது சிலை, இல்லாட்டா சிலை இல்லை. ஒரு சிலையா வடிச்சு வச்சிருக்காரு ஜான் கிளேடி. எனக்கு பெருமையான, இப்ப நான் நான் போன வருஷத்துல வந்து நான் சொல்லும் போதே சொன்னேன், எனக்கு யாத்திசை வந்து எனக்கு பெருமையான படம் அப்படின்னு. byri எனக்கு பெருமையான படம், தமிழ் சினிமாவுக்கு பெருமையான படம். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, மிகப்பெரிய வெற்றி அந்த படத்துக்கு கொடுங்க. அத்தனை பேருக்கும் நன்றி. நான் தனித்தனியா யாரையும் மென்ஷன் பண்ண முடியல. அந்த அன்பின் வானம் அழகை எழுதின லிரிக் லிரிக்ஸிஸ்டா இருக்கட்டும், முத்துக்குமார் சாரா இருக்கட்டும், ஒவ்வொன்றுமே ஒவ்வொன்றுமே நீங்க வந்து நான் மென்ஷன் பண்ணா தனித்தனியா அதுக்கான நேர அவகாசம் இல்லை. இந்திய இந்திய சினிமாவின் மிகப்பெரிய பிஆர்ஓ நிக்கில் அண்ணனுக்கும் நன்றி சொல்லி என் உரையை முடிக்கிறேன். நன்றி.
நன்றி. இறுதியாக படத்தின் இசையினை Sakthi film factory சக்தி அவர்கள் வெளியிட படக்குழுவினர்கள் பெற்றுக் கொள்வார்கள். நன்றி.